काय बाबा लाडो तो म्हणजे शाळेने सोडो आता काल काळ काळ लाडोने नाही पडतो दुसरा तो आता तो पाच तो पण नाही आता मा सांग जमा मलेच मा सांग காதுக்கு பக்கல ஏறிட்டே இருக்காரு இவரு கிந்து பட்டுக்கோட மாட்ட பட்டுக்கோட மாட்ட பட்டுக்கோட மாட்ட நீ நேஸ் பட்டுக்கோட ఉండandi நீ இட் எடுத்துட்டே எனக்கு யாரது கொடுங்க ரொம்ப একদম ஆரியா சப்புல பட்டு என்னது காரை பட்டுற கொஞ்ச سنڌر پا آجي ڪيڏي چڪ پي ڪيو